மலையக பெருந்தோட்ட பகுதிகளிலே இன்றும் கூட பிறப்புச் சான்றிதழ் இல்லாதவர்கள் இருக்கிறார்கள் என்கிற ஒரு தகவல் உண்டு. அது உண்மையும் கூட. இந்த பிறப்பு அட்டை என சொல்லப்படுகின்ற பர்த் கார்டு, அதில் ஒரு 4 தகவல் தான் இருக்கும். தகப்பனின் பெயர், தாயின் பெயர், பிள்ளையின் பெயர், பிள்ளை பிறந்த திகதி, இந்த 4 மாத்திரம்தான் எழுதியிருப்பார்கள். இதனை கொண்டு நீண்ட பிறப்புச் சான்றிதழை அரசாங்கத்தினால் வழங்கப்படும் பிறப்புச் சான்றிதழை வழங்கப் போகின்ற போது இந்த 4 தகவலுக்கு மேலதிகமாக அதில் கேட்கப்படுகின்ற எல்லாவற்றிற்கும் நொதனி தெரியாது என்கின்ற விஷயத்தை எழுதுவதோடு இனம் என்கின்ற இடத்திலும் தொழில், தகப்பனின் தொழில் என்கின்ற இடத்திலும் குறித்த அந்த பிறப்புச் சான்றிதழுக்கு உரியவர் என்னதோ அல்லது அந்த தகவல் வருவதோ தகவல்களை பெற்றுக்கொள்ளாது முத்திரையில் இந்தியன் தமிழ் என்றும் கம்கரு தொழிலாளி என்றும் திட்டமிட்ட அடிப்படையில் அத்தனை பேரையும் தொழிலாளர்களாகவும் இந்திய தமிழர்களாகவும் காட்டுகின்ற ஒரு நடவடிக்கை ஒரு வெறுப்பு பேச்சாக இலங்கையிலே நான் பார்க்க. உள்ளூராட்சி தேர்தல்கள் அறிவிக்கப்பட்டிருந்த காலகட்டத்திலே ஒரு அதிகாரி, அரசு அதிகாரி ஒருவர் தெரிவித்திருந்தால் இந்த பிறப்பு சான்றிதழிலே இனத்தை குறிப்பிடுகின்ற விஷயத்தை நாங்கள் அந்த கொலம் அந்த விஷயத்தை அகற்றலாம் என்கின்ற ஒரு முன்மொழிவை அவர் செய்திருந்தார். ஆனால் அடுத்த நாளே பாராளுமன்றத்தில் பாராளுமன்ற உறுப்பினராக கூடிய விமல் வீரவன்ச அவர்கள் ஒரே ஜாதி உபன்யாசாதிகள் லங்காவை லபாதிண்ட பே இந்த மாதிரியான பிறப்புச் சான்றிதழ் எல்லாம் இலங்கையில் பெற்றுக் கொடுக்க முடியாது. ஏன்னா இங்கே இன ரீதியான ஒரு அடையாளத்தை நாங்கள் பிறப்புச் சான்றிதழிலே பேணித்தான் ஆக வேண்டும் என்கின்ற ஒரு வெறுப்பு பேச்சை ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்றத்திலே பேசுகிற அளவுக்கு அது மாறி இருக்கிறது.
இது சமூகத்தில் மாத்திரமில்லை, ஊடகங்கள்லையும் இந்த நிலை காணப்படுது. ஊடகவியலாளர்கள் கூட அண்மை காலமாக வெறுப்பு பேச்சுக்கு உள்ளான சம்பவங்களையும் அவதானிக்க முடியுது. அதே ஊடக நிறுவனத்தை எடுத்துக்கிட்டால் கூட ஒவ்வொரு சமூகம் சார்ந்தவங்க, அதாவது வடகிழக்கு, மலையகம், கொழும்பு, இப்படி பல்வேறு புறங்கள்ல இருந்து வேலைக்கு வந்து சேர்ந்தவங்க இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்க ஒரு ஒரு தரப்பினரால் இன்னொரு தரப்பு வெறுப்பு பேச்சுக்கு உள்ளாகிற சம்பவங்கள் நிறையவே இருக்குது. உங்களுக்கு கீழே நாங்கள் வேலை செய்யணுமா, அல்லது எனக்கு இவங்க எல்லாரும் மேலதிகாரிகளா, இப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்து பேசப்படுறது நாம் பார்க்கக்கூடியதாக இருக்குது.